வணக்கம். நாங்கள் எல்லாருமே வழமையாக வீடுகளில் டின் மீன் சமைப்போம். ஆனால் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், அந்த டின் மீனுகளில் வார தண்ணியை நாங்கள் சேர்த்து சமைக்கலாமா, இல்லை இது உடம்புக்கு நல்லதா கெட்டதா, இதில் ஏதாவது ரசாயனங்கள் கலந்துருக்குமான்னு சொல்லி நிறைய டவுட் இருக்குது. அதாலேயே நிறைய பேர் இந்த தண்ணியை கறியோடு சேர்க்கிறத தவிர்த்து கொள்வது. ஏனெண்டா அந்த டின் மீனுக்குள்ளே வர மீன் துண்டுகளில் அந்த இடையில முள்ளை பார்த்தோம்னா தெரியும், முள்ளெல்லாம் உக்கி போயிருக்கும். இதை பார்த்தோன்னே நாங்கள் பயந்துருவோம், இதில் சேர்த்திருக்கிற கெமிக்கல் தான் இந்த முள்ளெல்லாம் உக்கி போயிருக்குன்னு சொல்லி. இப்படியான சந்தேகங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வச்சிருவோம். டின் மீனில் வர தண்ணி நல்லதா கெட்டதா வாங்க பார்த்துருவோம். குழம்பு வைக்கிறதுக்காக நான் அடுப்பில் சட்டியை வச்சிருக்கிறேன். சட்டி சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்ளுவோம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கு பிறகு வெந்தயம் சேர்த்து கொள்ளுவோம். இந்த மீனின் கறிக்கு முக்கியமானது வெந்தயம். நான் இதில் வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் வெந்தயத்தை சும்மா சாப்பிட மாட்டோம் தானே. இப்படி போட்டோம்னு சொன்னால் எங்களை அறியாமலேயே வெந்தயத்தையும் சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம். வெந்தயம் நல்ல குளிர்ச்சியானது, உடம்புக்கு நல்லது. இனி நாங்கள் வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன், சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விடுவோம். இதில் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நாங்கள் சின்ன வெங்காயம் போட்டோம்னா நல்லா இருக்கும். மற்றது நான் இதில் உள்ளி சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு ஏழு எட்டு உள்ளியை தட்டிட்டு வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயமும் உள்ளியும் சேர்ந்து வதங்குறதுக்கு இடையில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், இந்த மீன் டின்னில் வர தண்ணியை நாங்கள் கறியோடு சேர்த்து சமைக்கலாமா இல்லையான்னு சொல்லி. மீன் டின்னுக்குள்ளே வர தண்ணியை நாங்கள் தாராளமாக கறியோடு சேர்த்து சமைக்கலாம். இதில் எந்த விதமான தீங்கான ரசாயனங்களும் இல்லை. இதை நான் சொல்ல இல்லை, இலங்கையின் உணவு கட்டுப்பாட்டு சபையில் இருக்கிற பெரிய அதிகாரி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். இந்த தண்ணியில் தீங்கு விளைவிக்கும் எந்த ஒரு ரசாயனங்களும் கலக்கப்பட இல்லை. இந்த மீனின் முள்ளுகள் வந்து உக்கி போகிறதுக்கு காரணம் வந்து மீனை வந்து அதிகூடிய வெப்பநிலையில் அவிக்கிறதால தான் இந்த மீன் முள்ளுகள் உக்கி போகிறது. இந்த மீன் டின்கள் வந்து கரையில் மீனை கொண்டு வந்து செய்கிறது இல்லை. இது வந்து ஆழ்கடல்லையே கப்பல்களில் இருந்து அங்கேயே தயாரித்து டின்னாகத்தான் நீங்கள் கரைக்கு கொண்டு வர்றதா நாங்கள் முன்னமே கேள்விப்பட்டிருப்போம். எங்களோட நாடு நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டது. எங்களுக்கு வேண்டிய அளவு மீன் வளம் இருக்குது. நாங்கள் இந்த மீன் டின்னை பயன்படுத்தணுமென்ற அவசியம் எங்களுக்கு இல்லை.
ஆனாலும் நாங்கள் இருந்துட்டு எப்பயாவது வாங்கி சமைக்கிறோம். அதால் இதை தெரிஞ்சிருக்க வேணும் தானே. நிறைய பேர் இந்த தண்ணியை ஊற்றி போட்டு தான் சமைக்கிறது. ஆனால் அதை ஊற்றிட்டு சமைச்சோம்னு சொன்னால் அந்த டின் மீன் கறியில் அந்த உண்மையான சுவை எங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இந்த மீன் டின்னில் வர தண்ணியையும் சேர்த்து சமைச்சோம்னா தான் அந்த குழம்பு உண்மையிலேயே டின் மீன் குழம்பு மாதிரி இருக்கும். பெரும்பாலும் வீடுகளில் சேர்த்து சமைக்கிறது, சிலர் வந்து சேர்க்கிறது இல்லை. இது நல்லதோ என்னவோ கெமிக்கலோ தெரியாதுன்னு சொல்லி அதை நாய்க்கோ பூனைக்கோ அதை ஊற்றிடுறது. மற்றது நான் இந்த தண்ணியையும் சேர்த்து சாப்பிடுங்கன்னு சொல்ல வரையில்லை, சில டவுட் இருக்கிற ஆட்களுக்காகத்தான் இதை சொல்கிறேன். மற்றது சேர்த்து சாப்பிட்றதும் சாப்பிடாததும், மற்றது டின் மீனே சாப்பிடாமல் இருப்பதும் அது அவரவர் விருப்பம். டின் மீன் வாங்கினீங்கன்னு சொன்னால் அது வந்து நல்ல தரமான பிராண்டட் பார்த்து வேண்ட வேணும். விலை குறைவாக கிடைக்குதுன்றதுக்காண்டி நாங்கள் எல்லாத்தையும் வாங்கக்கூடாது. இந்த டின் மீனில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ஜக் மேக்கரல்னு சொல்கிறது, இன்னொன்று வந்து டூனான்னு சொல்கிறது. இந்த டூனான்றது வந்து சூர மீன். இந்த சூர மீன் வந்து சிலருக்கு ஒத்து வாரதில்லை. ஏன்னு சொன்னால் சூர மீன் எப்படியும் கிரந்தி, அந்த கிரந்தி சாப்பாடை நாங்கள் ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கி சமைச்சாலும் இந்த சூர மீன் சில நேரத்தில் கடிக்கிறது, உதடு தடிப்பாகிறது, இப்படியான பிரச்சனைகள் இருக்கிற ஆட்கள் இந்த டூனான்ற மீன் டின்னை வாங்குறத தவிர்த்து கொள்ள வேணும். இந்த டின் மீன் விவகாரத்தை நான் வந்து எந்த அதிகாரியையும் தொடர்பு கொண்டு கேட்க இல்லை. ஆனால் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, இதை நாங்கள் தெளிவுபடுத்தணும்னு சொல்லி இதை அதுக்கு முதல் நான் கூகுளில் தேடி பார்த்தேன். தேடி பார்க்குற நேரம் சிங்கள யூடியூபர் ஒரு ஆள் இது சம்மந்தமாக வீடியோ ஒன்று போட்டிருக்கிறா. அந்த யூடியூபர் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதலே இது சம்பந்தமாக தெளிவுபடுத்தி வீடியோ போட்டிருக்கிறார். நான் இப்போ கிட்டத்தில் போன கிழமையில தான் அதை தேடி பார்த்து தெரிஞ்சு கொண்டேன். நல்ல விஷயத்தை யார் சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கொள்ள வேணும். அதுதான் இதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளுவோம், உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களையும் தீர்த்து கொள்வோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்போ உங்களோட சந்தேகம் தீர்ந்திருக்கும். இனிமேல் நீங்கள் வேறு வீடியோ பார்க்குறாண்டா பார்க்கலாம், அல்லது இந்த குழம்பு வைக்கிற வீடியோவை பார்க்குறாண்டாலும் பார்க்கலாம். ஏனெண்டா எங்கள் எல்லாருக்குமே மீன் டின் குழம்பு வைக்க தெரியும். இதுக்கு முதலும் நாங்கள் டின் மீன் வீடியோ போட்டிருக்கிறோம். நாங்கள் இதில் வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் போட்டோம், கருவேப்பிலை போட்டோம், ரம்பை போட்டோம். அதுக்கு பிறகு தக்காளி பழம் சேர்த்தோம். எல்லாத்தையும் மூடி வச்சு கொஞ்சம் நேரம் அவிஞ்சதுக்கு பிறகு கலந்து விட்டுட்டு நான் நாலு மேசக்கரண்டி தூளும் மஞ்சள் தூளும் போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு நாலு மேசக்கரண்டி தூள் போட்டிருந்தேன், மஞ்சள் போட்டிருந்தேன், பால் விட்டிருந்தேன். நான் இன்றைக்கு முதல் பால் இல்லாமல் தான் தண்ணி பால் விட்டு தான் இந்த கறி வைக்கிறேன். புளி விட்டிருந்தேன், மீண்டில் வார தண்ணியும் சேர்த்திருந்தேன்.
தேவையான அளவுக்கு உப்பும் போட்டிருந்தேன். எல்லாத்தையும் போட்டுட்டு குழம்பை கொதிக்க விட்டுருந்தேன். கொஞ்ச நேரம் மூடி கொதிக்க விட்டுட்டு இப்போ குழம்பை கொதிச்சு கொண்டிருக்கு. கொஞ்சம் தண்ணியாக தான் குழம்பை கூட்டி இருக்கிறேன். இந்த குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தினதுக்கு பிறகு நாங்கள் டின் மீன்களை சேர்த்து கொள்ளுவோம். குழம்பை இப்படி நல்லா கொதிக்க விட்டு வத்த விட்டோம்னு சொன்னால் தான் பழைய கறி கூட ஃப்ரிட்ஜில் வைக்காமல் அப்படியே வெளியில் நல்லா இருக்கும். நான் இந்த அளவுக்கு குழம்பை வத்த விட்டுருக்கேன். ஒரு அஞ்சாறு நிமிஷம் போல் குழம்பை வத்த விட்டுருந்தேன். குழம்பு கொதிச்சதை காணும். இனி நாங்கள் மீனை போட்டுக்கொள்ளுவோம். இதை பெரிய பெரிய துண்டுகளை அப்படியே போடுறாண்டாலும் போடலாம், இல்லாட்டி ரெண்டாக உடைச்சி விட்டுட்டும் போடலாம். அந்த முள்ளெல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். விரும்பினா போடுங்க, இல்லாட்டி முள்ளெல்லாம் எடுத்துட்டு அப்படியே போடலாம். திடீரென்று இரவு நேரங்களில் யாராவது வீடுகளுக்கு வந்துட்டால் இந்த மீன் டின் தான் கை கொடுக்கும் அவசரத்திற்கு. அந்த நேரம் டக்குண்டு ஓடி போய் கடையில் வேண்டி கொண்டு வந்தோ அல்லது வீட்டில் இருந்தாலும் ஒரு கறியை வச்சிடலாம், அல்லது பிரட்டல் செய்யலாம், சம்பல் செய்யலாம். இப்படி நிறைய விதமான சாப்பாடுகளை நாங்கள் செய்து கொள்ளலாம். மீன் துண்டுகளை போட்டுட்டு அடுப்பை குறைச்சி கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன். எங்களோட குழம்பு தயாராகிட்டுது. நாங்கள் முதல் பால் விடையில் கொஞ்சம் தான் எண்ணெய் விட்டுருந்தோம். இந்த நல்லா குழம்பு கொதித்து வத்துனது தானே, தண்ணி பாலாக இருந்தாலும் கொதித்து வத்துனதுக்கு பிறகு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. எங்களோட சுவையான டின் மீன் குழம்பு தயாராகிட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளது என்று நினைச்சிங்கன்னு சொன்னால் லைக்கை போட்டுட்டு போங்க, ஒரு கமெண்ட்டை சொல்லுங்கள். அதோட kilinochchi kitchen subscribe செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மீன்டின்ல வார தண்ணி நல்லதா கெட்டதான்னு தெரியாமலே நானும் சமைச்சிருக்கிறேன். அதுபோல் நீங்களும் சமைச்சிருக்கலாம். அப்படி யாரெல்லாம் இவ்வளோ நாளும் சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். அதே நேரம் யாரெல்லாம் பயந்து இந்த தண்ணியை அகற்றி போட்டு வெறும் மீன் துண்டை மட்டும் போட்டு சமைச்ச மட்டும் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.